ஆன்மீகம்ன்ற போர்வையில் வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது கூட்டத்தை உருவாக்குவது இப்போ இதன் மூலியமா நம்ம வந்து மக்களுடைய மனசில் வந்து ஒரு சென்டிமெண்டலிசம் ஏற்படுத்த முடியுமே தவிர வாழ்க்கை முறையை மாற்ற முடியாது சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு இயக்கம் தேவையா அல்லது வந்து பல்பொடி விற்கிறதுக்கு ஒரு இயக்கம் தேவையா அல்லது வந்து ஷாம்பு விற்கிறதுக்கு ஒரு ஏக்கம் தேவையா தேவையில்லை அப்ப எதற்கு ஆன்மீகம்ன்ற போர்வையில் எதுக்கு நம்ம ஷாம்பு விற்கணும் ஆன்மீகம்ன்ற போர்கள் எதுக்கு பல்பொடி விற்கணும் ஆன்மீகம்ன்ற போர்கள் எதுக்கு பேஸ்ட் விற்கணும் அதற்கு ஆன்மீகம் தேவையில்லையே அதற்கு நீங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா வேற ஏதாவது போர் வேலை இதெல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு ஆன்மீக பாதையில் போக வேண்டும் நாட்டம் இருந்தால் சத்த குண உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்களேன் இதுதான் சொல்ல வரும் நீங்க வந்து ரஜோ உள்ள உணவுகள் எடுத்துக்கொண்டு நான் சத்த குணத்துல வரணும்னு ஆசைப்பட்டோம்னா நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் என்ன நியூ ஏஜ் ஆன்மீகம் மாதிரி ஆகிடும் எந்தவித கட்டுப்பாடும் இல்லை எதை வேணாலும் நீங்க சாப்பிடலாம் ஆனா கோயிலுக்கு வாங்க நீங்க வந்து ஆன்மீகவாதி உணவு ரொம்ப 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 முக்கியம் நீங்க மக்கள் அதை புரிஞ்சுக்கிறது அதுவும் குறிப்பா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த நிகழ்காலம் இருக்கக்கூடிய ஆன்மீகங்கள் அதை புரிச்சுக்காம ஒரு எக்ஸ்டர்னல்னு சொல்லக்கூடிய செயற்கையான விஷயங்களை சொல்லி கொடுத்து ஆன்மீகவாதிகளாக மக்களை மாற்ற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஐதமிழ் நேர்களுக்கு வணக்கம் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் அவருடன் பேசலாம் வணக்கம் சார் நவீன கால ஆன்மீகம் இப்போ பல்வேறு அமைப்புகள்லாம் புதுசாக உருவாகி இருக்குல்ல இதுல இருக்கிற நன்மைகள் என்ன தீமைகள் என்ன அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார் நல்ல கேள்வி ஆன்மீகம் அப்படின்னா முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் ஆத்மாவை பற்றி மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது தான் ஆன்மீகம் ஆன்மீகம்ன்ற வார்த்தையே ஆன்மா பற்றிய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் நாம் இந்த உடல் இல்லை ஆத்மா இந்த உடல்ன்றது அழியக்கூடியது ஆத்மான்றது அழியாதது அப்ப ஆத்மாவிற்கு என்ன தேவை அதுதான் ஆத்மார்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் முன்னாடி ஸோ ஆத்மார்த்தமா வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழ்வது கடவுள் யார் நான் யார் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன இந்த ஆத்மா எதற்காக படைக்கப்பட்டது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் பேர் தான் ஆன்மீகம்ன்றது அர்த்தம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா இந்த இன்றைக்கி சமீப காலங்களில் ஆன்மீகம்ன்ற போர்வையில் நிறைய விதமான விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது அது நல்லதாக இருக்கட்டும் சிலது வந்து முரணாக இருக்கட்டும் இது எல்லாமே நடக்குது இது சே இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்க அப்போ நான் முதலுக்கு இந்த பதில் சொன்னேன் அப்படின்னா ஆன்மீகம்னு என்னென்னு தெரியாமலேயே ஆன்மீகம்ன்ற போர்வையில் போய் மக்களை கொண்டு போய் சந்திப்பதில் என்ன பயன் அப்போ என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய இயக்கங்கள் வெறும் வந்து உடல் சார்ந்து பல விஷயங்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்குறாங்க உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி சொல்கிறது எப்படி வாழ்கிறது எப்படி தூங்குவது எப்படி உணவை சமை சுவைச்சு சாப்பிட்றது வாழ்வியல் முறைன்னு சொல்லலாம் அல்லது வந்து வாழ்வு கலைன்னு சொல்லலாம் அல்லது வந்து எப்படி வந்து நீங்கள் மனதை ஒருமைப்படுத்துது த தவம் இது மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து அதே மாதிரி பொறாமை இல்லாமல் எப்படி வாழ்வது அடுத்தவரோடு எப்படி ஒன்றி வாழ்வது இது எல்லாமே எப்படின்னா ஒரு ப்ரைமரி எஜுகேஷன் மாதிரி ப்ரைமரி எஜுகேஷனாக புரியுதுங்களா அப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிற மாதிரி ஆனால் நமக்கு வந்து நம்மளுடைய குறிக்கோள் என்ன ஐந்தாவது வகுப்புலேயே பள்ளிக்கூடத்துல வெளியில் வர்றது நம்மளுடைய குறிக்கோள் இல்லை நம்மளுடைய குறிக்கோள் என்ன டுவெல்த்து படிக்கணும் கிராஜுவேஷன் பண்ணணும் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும் அப்போ ஆன்மீகத்தை பற்றிய விஷயங்களை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல நமக்கு போது ஒரு குறிக்கோள் இருக்கணும் நம்மளுடைய குறிக்கோள் எப்படி இருக்குது வெறுநாள் வந்து எப்படி சாப்பிட்றது எப்படி தூங்குவது எப்படி உடம்ப நல்லா வச்சுக்கிறது அல்லது வந்து ஆன்மீகம்ன்ற போர்வியில் வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது கூட்டத்தை உருவாக்குவது இப்போ இதன் மூலியமாக நம்ம வந்து மக்களுடைய மனசில் வந்து ஒரு சென்டிமெண்டலிசம் ஏற்படுத்த முடியுமே தவிர வாழ்க்கை முறையை மாற்ற முடியாது இன்றைக்கி உதாரணத்துக்கு சொல்கிறேன் இப்போ இன்றைக்கி என்ன எங்கள்கிட்ட அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா இளைஞர்கள்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்களா ஆன்மீகத்தை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிக் கொடுக்குறீங்களே இந்த மாதிரி சில இன்னைக்கு நிகழ்கால இருக்கக்கூடிய ஆன்மீகங்களால் வந்து நிறைய இளைஞர்களுக்கு கொண்டு போய் நம்மளுடைய சனாதன தர்மத்தை பற்றி கொண்டு போய் சேர்க்க முடியுது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அப்போ அதற்கு என்ன பதில் அப்படின்னா என்னுடைய உதாரணமாக சொல்கிறேன் எங்களுடைய இஸ்கான் சேலத்தில் எங்களுடைய ஆசிரமம் இருக்குது அந்த ஆசிரமத்தில் இன்றைக்கி நிறைய மக்களுக்கு தெரியாது இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சாதுக்கள் வாழக்கூடிய ஒரு ஆஷ்ரம்னா அது இஸ்கான சேலத்து தான் இருக்குது அறுபது சாதுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அறுபது பேரில் நான் தான் இருக்கிறதுலே முதுமையானவன் மாதிரி இருப்பாங்க நான் தான் இருக்கிறதுலே முதுமையானவன் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே எல்லா இளைஞர்கள் தான் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து படிச்சுட்டு வந்த நபர்கள் மெடிக்கல் காலேஜில் வந்த பசங்க அல்லது வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் படித்த பசங்க அல்லது அப்போ தான் வேலைக்கு ஆரம்பித்த பசங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறுபது பேர்லேயும் எல்லா இளைஞர்கள் தான் அப்போ நம்ம வந்து ஆன்மீகம்ன்ற போர்வையில் சில விஷயங்களை வந்து நிறைய சொன்னா அவன் ஏற்றுப்பானா லாஜிக்கலாக இருக்குமா ரேஷனலா இருக்குமா அவன் எடுத்துக்க மாட்டானே அப்படின்ற சொல்கிற சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டோம் அவனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயத்தையும் சேர்க்க மா அப்ப அப்போ என்ன பண்ணணும் உள்ளது உள்ளபடி நம்ம விஷயங்களை நம்முடைய சனாதன தர்மத்தை கொண்டு போய் சேர்த்தோன்னா கண்டிப்பாக புரிஞ்சுப்பான் அதற்கு உதாரணம் தான் நான் சொல்ல வரேன் அப்போ இந்த விஷயம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா பகவத்கீதை என்ன பகவத்கீதையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன பகவத்கீதையுடைய விஷயங்களை எப்படி கொண்டு போய் மக்களுக்கு சேர்ப்பதுன்றதுதான் இஸ்கானுடைய மிக முக்கியமான குறிக்கோள் இது வந்து என்றைக்குமே பிறந்தது இல்லை எப்படி வாடணும்னு சொல்லி கொடுக்கல அல்லது எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கல அதெல்லாம் தானாக வந்துடும் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஏக்கம் தேவையா அல்லது வந்து பல்பொடி விற்கிறதுக்கு ஒரு ஏக்கம் தேவையா அல்லது வந்து ஷாம்பு விற்கிறதுக்கு ஒரு ஏக்கம் தேவையா தேவையில்லை அப்போ எதற்கு ஆன்மீகம்ன்ற போர்வையில் எதுக்கு நம்ம ஷாம்பு விற்கணும் ஆன்மீகம்ன்ற போர்கள் எதுக்கு பல்பொடி விற்கணும் ஆன்மீகம்ன்ற போர் பேஸ்ட்டு வைக்கணும் அதற்கு ஆன்மீகம் தேவையில்லையே அதற்கு நீங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா வேற ஏதாவது போர்வேல இதெல்லாம் பண்ணுங்களேன் அப்ப என்ன பண்றோம் மக்களுடைய சென்டிமெண்டல் பிடிக்கிறதுக்காக நீங்க என்ன பண்றோம் ஆன்மீகம்ன்ற போர்வேலை நாம் ஆன்மீகவாதியாக மாறி ஆன்மீகம்ன்ற தளத்துக்கு கொண்டு போய் மக்களை நிப்பாட்டணுன்ற ஆசையோடு அவளை கொண்டு வந்து ஆனால் அதை கொண்டு வர நம்ம வந்து தயந்துறோம் அது என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களை ஏமாற்றும் செயல் சார் இப்போ நீங்க சொல்லும் போது கூட டீ காஃபி எல்லாம் இல்ல பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சாப்பிடறது இல்லைன்னு சொன்னீங்க அதெல்லாம் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க சாப்பிட கூடாதா அது வந்து ஒருத்தருடைய உணவு சுதந்திரத்துல தடை சொல்ற மாதிரி இருக்காதா அந்த மாதிரி பண்ணுனா உணவு சுதந்திரம் இன்னைக்கு அது ஒரு விஷயம் நீங்க கேட்டது இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் இது என்ன அப்படின்னா உணவு வந்து சுதந்திரமா மக்களுக்கு அவங்களுடைய விருப்பப்படி பண்ண விடுங்களே ஏன் வந்து தடைக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றீங்க இதை சாப்பிடாதீங்க அதை பண்ணாதீங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்கன்னு கேள்வி கேட்பாங்க இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா ஆன்மீக பாதை வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு செய்ய வேண்டியது அந்த ஆத்மா எனக்கு ஆன்மீகம் மீது நாட்டம் இருக்கிறதா இல்லையா அதுதான் கிருஷ்ணர் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா பகவத்கீதையில் உங்களுக்கு வந்து பௌதிக விஷயத்தில் பற்று இருக்குது நான் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருந்தீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம் நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருங்க புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் அப்படின்ட்டு சங்கராச்சாரியர் சொன்ன மாதிரி மறுபடியும் மறுபடியும் இறப்பு பிறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு சுழற்சியில் அப்படியே சுற்றிட்டே இருக்க போகிறோம் ஏன்னா பிறப்போம் வளருவோம் முதுமை வரும் நோய் வரும் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுவர்த்தனம்னு வருத்தனம்னு வருது அப்போ என்ன அர்த்தம் ஜென்மம் மிருத்யு ஜரா அப்படின்னா என்ன வயோதிகம் வியாதினா தமிழ் வியாதி அப்போ எந்த உயிரினத்துலையும் இந்த நான்கு விஷயங்கள் இருக்கத்தான் போகுது மனிதனாக இருந்தாலும் இருக்கும் ஒரு மிருகமாக பிறந்தாலும் இருக்கும் அங்க போகக்கூடிய இந்த பள்ளியாக இருந்தாலும் இருக்கும் அப்ப எல்லா உயிர்வாளிகளிலும் இந்த நான்கு விஷயங்கள் தான் போகுது நான் அப்படியே வாழ்ந்துட்டு போகிறேனே எனக்கு எந்த விதமான மாற்றங்களும் தேவையில்லை நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு தன்னையே தேர்த்தி கொள்ளக்கூடிய நபர்கள்ட்ட போய் நம்ம ஆன்மீகத்தை பற்றி பேச முடியுமா பேச முடியாது அப்ப வாழ்க்கையில நான் கஷ்டப்படுறேன் ஏன் எனக்கு கஷ்டம் வருது ஏன் நான் எவ்வளவு பண்ணாலும் என்னால் வந்து கஷ்டத்து வெளியில் வர முடியல அப்படின்னு யோசிக்கிறவன் தான் மனிதன் மிருகத்தால் யோசிக்க முடியுமா ஒரு மாடால் யோசிக்க முடியுமா ஏன் எல்லோரும் என்னை கட்டி வச்சு துன்பப்படுத்துகிறாங்க ஏன் என்னுடைய பால் கிடைக்கலன்னு என்னை வெட்டிடுறாங்க எனக்கு ஏன் இப்போது துன்பம் கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு மாடால் யோசிக்க முடியாது மனிதனால் யோசிக்க முடியும் ஆனால் இன்றைக்கி மனிதன் எப்படி இருக்கான் வேறு வழியே இல்லைங்க நான் இங்கே தான் வாழணும் நான் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நான் அட்ஜஸ்ட் பண்ணியாவது வாழ்ந்துக்கிறேன் ஆனால் சந்தோஷமாக இருக்கேன் அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஆன்மீகம் தேவையில்லை பௌதிகமே போதும் உடல் சார்ந்த வாழ்க்கையே போதும்னு சொன்னோம்னா நீங்கள் சொல்கிற அந்த பாயிண்ட்டு கண்டிப்பாக ஒத்துப்போம் என்ன எப்படி வேணால் வாழலாம் மிருகம் போல வாழலாம் யாராவது மிருகத்துக்கு போய் சொல்லலாங்களா இந்த மாதிரி சாப்பிடாத அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மிருகத்துக்கு உண்டா கிடையாது அப்போ ஒரு மனித வாழ்க்கைன்றது நம்மளுடைய ஒரு போன தடவை சொன்னேன் என்ன அப்படின்னா அது வந்து தர்மம் சார்ந்த வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை மிருகத்திலிருந்து உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா தர்மம் ஹீன பசுபிர் சமானாம் அப்படின்னு சாஸ்திரத்தில் வருது தர்மம் ஹீன ஹீனன்னா தர்மம் இல்லாத ஒரு நபர் மிருகத்துக்கு சமமானவர் அப்போ இன்னும் எப்படி எடுத்துக்கலாம் மிருகத்தில் தர்மம் இருந்தது அப்படின்னா அது மனிதனாக மாறும் ஏ பிளஸ் பி சீக்குவல் டு சி சி மைனஸ் பி சீக்குவல் டு ஏ அப்போ என்ன அர்த்தம் தர்மத்தை நோக்கி நம்ம என்ன பண்ணுறோம் தர்மமோட வாழ்ந்தோம் என்றால் நம்ம மனிதனாக வாழ்கிறோம் அப்போ முதல் அடித்தளமே ஆன்மீகம்லாம் அப்புறம் முதல் அடித்தளம் என்ன மனிதனாக வாழ்கிறோமா மனிதனாக வாழல அப்படின்னா நடத்தம் மிருகமாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்போ மிருகத்தில் தான் என்ன பண்ண முடியும் உணவு கட்டுப்பாடு இல்லை எதை வேணால் சாப்பிடலாம் இங்கே வேணால் சாப்பிடலாம் யார் வேணால் என்ன பெருக்கம் வச்சுக்கலாம் என்ன வேணால் பண்ணிக்கலாம் எந்த விதமான கட்டுப்பாடே கிடையாது அது மிருக வாழ்க்கை அப்போ மனித வாழ்க்கை வேண்டுமா மிருக வாழ்க்கை வேண்டுமா யார் நிர்ணயம் பண்ண முடியும் நம்ம தான் நிர்ணயம் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வாழ்க்கை கிடைக்கும் அப்போ நான் ஆன்மீக பாதையில் வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா உடனே கட்டுப்பாட்டு விதிமுறைகள் கொடுக்கத்தான் படும் ஏன் என்ன காரணம் அப் நம்ம என்ன நினைக்கிறோம் இந்த உடலை சார்ந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை நான் வந்து ஒரு சத்வ குணத்துக்கு வரணும் நம்ம பகவதிகளை வர மாதிரி மூன்று விதமான குணங்கள் இருக்குது சத்வகுணம் ரஜோகுணம் சத்வ சத்வகுணம்னா என்ன எப்போ சத்வ சா சாந்தமாக இருக்கிறது எல்லா விதமான விஷயங்களையும் அனுசரித்து போகிறது பகவானை பற்றிய விஷயங்கள் ஆன்மீக நாட்டம் உள்ளது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது ரஜோ குணம்னா என்ன எப்போதும் அப்படியே குரோதமாக இருக்கிறது எப்போதும் வந்து அந்த பேஷன்னு சொல்லுவும் தெரியுமா இங்கிலீஷில் அந்த மாதிரி பேஷனா இருக்கிறது ரஜோகுணம் தமோ குணம்னா என்ன சோம்பேறியா இருக்கிறது எந்த விதமும் பண்ண விஷயம் பண்ணாமல் இருக்கிறது நமக்கு வந்து எப்போது தூங்கிட்டே இருக்கிறது சுத்தமா இல்லாமல் இருக்கிறது இதெல்லாம் வந்து தம குணங்கள் அப்ப எது நம்மளுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் நாம ரஜோ குணத்துக்கு உயரணும் ரஜோகுணமான விஷயங்களை எடுத்துக்கணும் அந்த மாதிரி நபர்களோடு ஒன்று சேரணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டு விதம் இருக்க இருக்கத்தான் செய்கிறோம் நீங்கள் கேட்ட கேள்வி என்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் என்ன அப்படின்னா உண்மையிலே ரெண்டு விஷயங்கள் சொல்லணும் அதில் சாஸ்திர மொழிகள் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா ஒவ்வொரு உணவு முறையும் பதினான்காவது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் வந்து அதை பகவத்கீதையிலே வருது சத்வகுண உணவுகள்லாம் எது எதெல்லாம் ரஜோகுண உணவுகள்லாம் எதெல்லாம் தமோகுண உணவுகள்லாம் எதெல்லாம்னு வருது அப்போ சத்வகுண உணவுகள்ல வா சா இதை சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருப்பீங்க இதை சாப்பிட்டா எப்படி இருப்பீங்க அதை சாப்பிட்டா எப்படி இருப்பீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்போ உங்களுக்கு ஆன்மீக பாதையில் போக வேண்டுன்ற நாட்டம் இருந்தால் சத்த குண உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்களேன் இதுதான் சொல்ல வரும் நீங்க வந்து ரஜோகுணம் உள்ள உணவுகள் எடுத்துக்கொண்டு நான் சத்த குணத்துல வரணும்னு ஆசைப்பட்டோம்னா நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் என்ன நியூ ஏஜ் ஆன்மீகம் மாதிரி ஆகிடும் எந்தவித கட்டுப்பாடும் இல்லை எதை வேணா நீங்க சாப்பிடலாம் ஆனால் கோவிலுக்கு வாங்க நீங்க வந்து ஆன்மீகவாதி அப்படி இல்லை நான் ஒரு கட்டுப்பாட்டு விதிமுறைக்கு வரேன் ஒழுக்கத்துக்குள்ள வரேன் டிசிப்ளினுக்குள்ள வரேன் விதிமுறைகளுக்கு கீழே வரேன் அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாஸ்திரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு வெங்காயம் பூண்டு மாதிரி விஷயங்கள் என்னென்னா வந்து ரஜோ தமோ குண உணவுகள்னு சொல்லப்பட்டிருக்கு அதை சாப்பிட்டு நிறைய சாப்பிட சாப்பிட நமக்கு என்ன ஆகும்னா தமவு உணவு தான் அதிகமாக வரும் சோம்பேறித்தனம் எப்பொழுதும் வந்து உறங்கி கொண்டு இருக்கிற விஷயம் ஒழுக்கம் இல்லாத விஷயங்கள் இதெல்லாம் நிறையா வரும் ரஜோ குணம் அதிகமாக வரும் அப்போ என்ன பண்ணுறோம் இது அறவே ஒழிக்கணும் அப்படின்னுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் உறுதிமொழி எடுத்துக்கிறோம் இதை நான் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறோம் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஆயுர்வேதத்தில் எப்படி இருக்குது இப்போ இந்த பூண்டுன்னு சொல்கிறீங்களே இது வந்து மருந்தாக இருந்தது இன்றைக்கி அதை தினமும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் மருந்தாக இருந்த அது அதை என்ன பண்ணாச்சு தினமும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு அது இல்லாமல் சாப்பிடவே முடியல அப்படித்தான் இருந்தது உங்களுடைய அந்த மாமிசமும் உணவு எப்படி இருந்தது அப்படின்னா இன்னைக்கு ஆயுர்வேதத்தில் மாமிசம் இருக்கக்கூடிய மருந்து இருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சினாழ்க்கை மாத்திட்டோம் அதே மாதிரி தான் இதுவும் இருந்தது எது இந்த உங்களுடைய ஆல்கஹால் சொல்லக்கூடிய அந்த வஸ்துவும் அதையும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம் தின வஸ்துவாக மாத்திட்டோம் அப்போ இதுதான் வந்து நாம் வந்து மனித தளத்திலிருந்து மிருகத்தலத்துக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு கட்டுப்பாடே இருக்காது நாம் மிருக மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருப்போம் அதனால உணவு உணவுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனால தான் வந்து கிருஷ்ணர் பகவதி என்ன சொல்றார் அப்படின்னா உணவு முறையில் இன்னைக்கு வந்து சீர்த்து நல்லா வந்து ஒழுக்கமாக இருந்தேன் அப்படின்னாலே வாழ்க்கையை ஒழுக்கமாக இருக்கும் உணவு ரொம்ப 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 முக்கியம் நீங்க மக்கள் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை அதுவும் குறிப்பாக இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு கூடிய இருக்கக்கூடிய அதை புரிஞ்சிக்காம ஒரு சொல்லக்கூடிய செயற்கையான விஷயங்களை சொல்லி கொடுத்து ஆன்மீகவாதிகளாக மக்களை மாற்ற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்காரு ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்ததற்கு நன்றி சார் ஹரே கிருஷ்ணா